வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த் ஹிஸ்ட்ரி பதினொன்றாவது பாடம் புரட்சிகளின் காலம், இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், வட அமெரிக்காவில் முதன் முதலில் குடியேறிய ஐரோப்பியர்கள்? ஆன்சர் இ ஆங்கிலேயர்கள். ரெண்டாவது கொஷின், நியூ ஆம்ஸ்ட்ராங்கிற்கு டேஷ் என மறுபெயர் சூட்டப்பட்டது. ஆன்சர் ஆ நியூயார்க். மூணாவது கொஷின், கூற்று ஆங்கிலேயர்கள் நாவாய் சட்டங்களை இயற்றின. காரணம், காலனிய நாடுகளின் உற்பத்தி பொருட்கள் ஆங்கிலேய கப்பல்களின் மூலமாக மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்பதை இச்சட்டம் கட்டாயப்படுத்தியது. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. நாலாவது கொஸ்டின், கூற்று ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் இங்கிலாந்து தேயிலையை தவிர ஏனைய பொருட்களின் மீதான வரியை ரத்து செய்தது. காரணம், காலனி நாடுகளின் மீது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரி விதிக்கும் உரிமை ஆங்கிலேய பாராளுமன்றத்திற்கு உண்டு என்பதை உறுதிப்படுத்தவே தேயிலையின் மீதான வரி தக்க வைத்து கொள்ளப்பட்டது. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. அஞ்சாவது கொஷின், பாஸ்டன் தேநீர் விருந்து நிகழ்வு டேஷில் நடைபெற்றது. ஆன்சர் ஆ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஆறாவது கொஷின், கூற்று ஜார்ஜியா தவிர ஏனைய காலனிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்களை நீக்கப்பட வேண்டுமென கோரினர். காரணம், அதுவரையிலும் ஆங்கில பொருட்களை புறக்கணிப்பது என காங்கிரஸ் முடிவு செய்தது. ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஏழாவது கொஷின், கீழ்காணும் கூற்றில் எது அல்லது எவை சரியானது அல்லது சரியானவை? ஆன்சர் இ இரண்டும் சரி. கூற்று ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஜூலை நாலில் பதிமூன்று காலனிகளும் இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற்றதாக அறிவித்தன. கூற்று ரெண்டு, சுதந்திர பிரகடனத்தை தயாரிப்பதில் தாமஸ் ஜெபர்சன் மிக முக்கிய பங்கு வகித்தார். ஆன்சர் இ இரண்டும் சரி. எட்டாவது கொஷின், அமெரிக்க சுதந்திர போரில் ஆங்கில படைகளுக்கு தலைமை வகித்தவர்? ஆன்சர் இ வில்லியம் ஹோவே. ஒன்பதாவது கொஷின், கீழ்காணும் கூற்றுகளில் எது அல்லது எவை சரியானது அல்லது சரியானவை? ஆன்சர் ஆ ஒன்று மற்றும் ரெண்டு.
கூற்று ஒன்று, பிரெஞ்சு சமூகத்தின் பெரும்பகுதி விவசாயிகளால் ஆனது. கூற்று ரெண்டு, பிரெஞ்சு விவசாயிகளின் பண்ணை அடிமையாய் இருந்தன. இந்த ரெண்டு கூற்றும் சரியானவை. பத்தாவது கொஷின், டென்னிஸ் மைதான உறுதிமொழிக்கு இட்டுச் சென்ற எதிர்ப்புக்கு தலைமையேற்ற பிரபு டேஷ் ஆவார். ஆன்சர் இ மிராபு. பதினொன்றாவது கொஷின், வளர்ந்து கொண்டிருந்த பூர்ஷ்வாக்கள் தங்கள் சமூகத்திற்கு நிகரான அரசியல் அதிகாரம் வேண்டினர். காரணம், அரசாங்கத்தில் செல்வாக்கு பெற வேண்டுமென அவர்கள் விரும்பினர். ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. பன்னிரெண்டாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பொருத்தி சரியான வழியை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆ நாலு மூணு ஒன்று ரெண்டு. சரியான வரிசை: மாண்டேஸ்கியோ சட்டங்களின் சாரம், வால்டர் பதினான்காம் லூயியின் காலம், பயங்கர ஆட்சி, ஜேக்கோபியர்கள், ஜான் லாக் ஆங்கிலேய நாட்டு தத்துவவாதி. பதிமூணாவது கொஷின், பாஸ்டில் சிறை தகர்ப்பு டேஸில் நடந்தது. ஆன்சர் ஆ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ஜூலை பதினாலு. பதினாலாவது கொஷின், பிரெஞ்சு புரட்சியின் போது அறிவிக்கப்பட்ட மனிதன் மற்றும் குடிமக்கள் உரிமைகள் பிரகடனம் பெண்களை தவிர்த்து விட்டதால் அதன் மேல் டேஷ் அதிருப்தி கொண்டிருந்தன. ஆன்சர் ஆ ஒலிம்பே டி கோஜெஸ். பதினைந்தாவது கொஷின், பதினாறாம் லூயின் அதிகாரப்பூர்வமான வசிப்பிடமாக இருந்தது. ஆன்சர் இ டியூ லெர்ஸ். பதினாறாவது கொஷின், டேஷ் தொடக்கத்தில் செயின்ட் டொமிங்கோ என அறியப்பட்டது. ஆன்சர் இ ஹைட்டி. பதினேழாவது கொஷின், மெக்சிகோவில் புரட்சிக்கு தலைமை ஏற்றவர். ஆன்சர் இ மிகுவல் ஹீடல்கோ. பதினெட்டாவது கொஷின், அர்ஜென்டினாவை விடுதலையடைய செய்தவர். ஆன்சர் ஆ ஜான் மார்டின். பத்தொன்பதாவது கொஷின், டேஷ் நகரம் காண்டன் போலீஸ் என்னும் புனை பெயரை பெற்றது. ஆன்சர் ஆ மான்செஸ்டர். இருபதாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் இ மூணு நாலு ஒன்று ரெண்டு. சரியான வரிசை: மைக்கேல் பேரடே மின்சாரம், ஏலியாஸ் ஹோவே தையல் இயந்திரம், நீர்ச்சட்டகம் ஆர்க்ரைட், நீராவி படகு ராபர்ட் புல்டன்.